வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நீங்க இப்ப என்னன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம ஸ்வஸ்திகா நாச்சியாருக்கும் சிரேஷ்தா நாச்சியாருக்கும் வந்து பட்டாசு வாங்கியிருந்தோம். சரி, அந்த பட்டாசுகள் எல்லாம் என்ன மாதிரியான பட்டாசுகள் என்பதை வந்து நம்ம உறவுகளுக்கு காட்டுவோம் அப்படின்ட்டு தான் நம்ம அதை வந்து ஒரு வீடியோவா பதிவு செஞ்சிருக்கோம் உறவுகளை. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வருஷமெல்லாம் சிவகாசிலேயே கொடு ஆர்டர் கொடுத்து வாங்கினோம். ஆனா இந்த வருஷம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வாங்கலை. இந்த வாட்டி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு கடை இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும்தான்ட்டு அவங்களுக்கு மட்டும் அந்த மத்தாப்பு, சோளப்பொரி, சங்கு சக்கரம், கம்மி மத்தாப்பு, சாட்டை இது போலெல்லாம் நம்ம வாங்கியிருந்தோம் உறவுகளே. சரி, அதை உறவுகளை நம்ம ஒரு வீடியோவாக பதிவிடணும் அப்படின்ட்டு நம்ம வாங்கியிருந்தோம். அதில் என்னென்ன வீ வெடியெல்லாம் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோங்கிறத உறவுகளுக்கு வந்து காட்டணுன்ட்டு நம்ம இந்த வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். இது வந்து பாம்பு மாத்திரை எல்லாருக்குமே தெரியும். கொளுத்துன துறை அப்படியே அந்த பாம்பு மாதிரி வரும். இந்த பாக்ஸ்குள்ளே ஒரு பத்து இது இருக்கும், பத்து பாக்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஒன்று ஒன்றா இருக்கும். அதே போல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க, இது ஏழு சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு, அதாவது கலர். இதுலேயே மூணு நாலு மூணு வெரைட்டி இருக்குது. அதாவது எலக்ட்ரிக்கு, க்ரீனு, ரெட்டு, அது மாதிரின்னு. இது மல்டி கலரில் வரும் அது. அதான் உறவுகளை. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சாட்டை, அது நாலஞ்சு சாட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உறவுகளை இது. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டோனு, எலக்ட்ரிக் ஸ்டோனு. சரி, இதையும் வந்து உறவு காட்டுவோண்டா. அப்புறமா பார்த்தோம்னா இது வந்து ஃபோட்டோ பிளாஸ். அதாவது பற்ற வச்ச தூரம் பார்த்தோம்னா நமக்கு ஃபோட்டோ பிளாஸ் அப்படியே எப்படி இருக்கும்னா, ஒரு பிஸ் பிஸ்க்குன்னு ஃபோட்டோ எப்படி எடுப்போமோ அதே போல் இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கம்மி மத்தாப்பு தான். அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சோளப்பொரி. அதாவது நம்ம பேராவூரணி பட்டுக்கோட்டை சைட்லலாம் இதை வந்து சோளப்பொரியும்போம். சில ஊரில் வந்து இதை வந்து புஸ்வானம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதுலேயே கொஞ்சம் பெருசாக இது கலர் கோட்டியாக நம்ம வந்து வாங்கியிருந்தோம் உறவுகளை. அதான் சரி உறவுகளுக்கு காட்டுவோன்ட்டு. அப்புறம் பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பீகாக் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பீகாக்கு. இதுலேயே வந்து சின்னம் பெருசு அப்படி வாங்கியிருக்கோம் உறவுகளை. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஐம்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, கொஞ்சம் பெருசாக லென்த்தாக வேணும்னு சொல்லிட்டு ஸ்வஸ்திகா கேட்கவும் ஸ்வஸ்திகாவுக்காக அதை வாங்கியிருந்தோம் உறவுகளை. அப்புறமா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் கலர் இந்த கம்மி மத்தாப்பு. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதுவும் மல்டி கலராகவே வரும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்படியே நம்ம வாங்கிட்டோம் உறவுகளை. அப்புறமா அதுக்கு பிறகு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம லாலிபப், லாலிபப்னு இப்போ ஒரு புதுசாக ஒரு ஐட்டம் வந்திருக்குன்னு சொல்லி இந்த ஐட்டத்தை வந்து நம்மகிட்ட கொடுத்துருந்தாங்க. அதான் உறவுகளே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோளபுரி. அதாவது இந்த பிக்ல வந்து அதாவது புஸ்வானம்பாங்களே, அந்த புஸ்வானத்திலேயே இது வந்து ஒரு சோளபுரி உறவுகளே. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கலர் ரைன்ஸ். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு சவுண்ட் வச்ச தெரியும், ஒரு சவுண்ட் எஃபெக்ட் ஃபூன்னு ஒரு சவுண்டு ஒன்று வரும், அது உள்ளது. அதே போல இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மேக்ஸ் பாக்ஸ், அந்த கலர் பாக்ஸஸ், அதாவது தீக்குச்சி இருக்கும்ல, தீப்பெட்டி, அதுதான் உறவுகளை.
அப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு. இது நல்லா இருக்கும் உறவுகளே. இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து பயன்படுத்தினவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும் இது செல்ஃபி ஸ்டிக்கு. அப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே சவுண்ட் எஃபெக்ட் வந்து பேண்டா அப்படின்ட்டு இது ஒரு கலெக்ஷன். இது மேலே வச்ச துறையை போய் ஒரு மேலே பொறி பொறியாக பொறிக்கும், நல்லா ஹைட்டாக போகும். அப்புறம் அது வாங்கியிருந்தோம் உறவுகளே. அப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. இந்த முப்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த முப்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு நம்ம வாங்கியிருந்த உறவுகளை கொஞ்சம் இந்த முப்பது சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. இது அதே போல் கலரு. அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது சக்கரா, இந்த கையில் வந்து சுற்றுறது. அதாவது இப்போ வந்திருக்க நியூ மாடலு கலரில் வந்து அப்படியே கையிலேயே பிடிச்சிக்கிட்டு இந்த கம்பி மத்தாப்பு சுற்றலாம். இங்கே பாருங்க, இந்த பாப்பா இருக்குல்ல, இதே மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த சங்க சக்கரத்தை சுற்றலான்ட்டு. அதே போல் பாருங்க, இந்த சக்கராவும் டீலக்ஸு சின்ன சக்கரான்ட்டு. அப்புறம் இது ஒன்றுது. அப்புறம் அவ்வளோதான் உறவுகளே. அப்புறமா கொஞ்சோண்டு பேப்பர் பாம்பு வாங்கணும் வெடிக்கிறதுக்கு. அவ்வளோதான் உறவுகளே. நம்ம இந்த வருஷம் வந்து பாப்பாக்களுக்கு வாங்கின மத்தாப்பு. அதே போல் வந்து எல்லாருக்கும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயும் என்னென்ன வெடி வாங்குனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் வந்து என்ன நம்மளோட வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா குட்டீஸுகளை வந்து நம்ம மகிழ்விக்கணும். அவ்வளோதான் உறவுகளே. நன்றி, வணக்கம். அதே போல் வந்து அனைத்து உறவுகளுக்கும் ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தின் சார்பில் அனைத்து உறவுகளுக்கும் எங்களின் மனமார்ந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.